நாட்டின் அறுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவையொட்டி ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் டாக்டர் கே. ரோசய்யா தேநீர் விருந்தளித்தார். இதில் தலைமைச் செயலாளர், சட்டப்பேரவைத் தலைவர், அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்து நிகழ்ச்சியில் அரசு தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், சட்டப்பேரவைத் தலைவர் திரு ப தனபால், அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து குடியரசு தின விழா அணிவகுப்பில் சிறப்பாக கலை நிகழ்ச்சி வழங்கிய பள்ளிகளில் முதலிடத்தை Chennai K K Nagar Springfield matriculation மேல்நிலைப் பள்ளியும், இரண்டாம் இடத்தை சென்னை எழும்பூர் மாநில மகளிர் மேல்நிலைப் பள்ளியும் பெற்றன. இதேபோன்று கல்லூரி மாணவிகளின் கலை நிகழ்ச்சியில் சென்னை ராணிமேரி கல்லூரி முதலிடத்தையும், வேப்பேரி குரு ஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் மகளிர் கல்லூரி இரண்டாம் இடத்தையும் பெற்றன. சிறப்பான அலங்கார ஊர்திகளுக்கான முதல் பரிசை காவல்துறையும், இரண்டாவது பரிசை செய்தி மக்கள் தொடர்பு துறையும், மூன்றாவது பரிசை ஊரக வளர்ச்சித்துறையும் பெற்றன. ஆளுநர் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இதனைத் தொடர்ந்து தேநீர் விருந்து நடைபெற்றது.